லண்டனில் வீடற்று வீதிகளில் இருக்கும் பொதுமக்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. லண்டனில் ஒருங்கிணைந்த வீடற்றோர் மற்றும் தகவல் வலையமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் தெருக்களில் தூங்கும் நபர்களின் எண்ணிக்கையில் ஆண்டுக்கு ஆண்டு ஐந்து சதவீத அதிகரிப்பு இருப்பதாக அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் இறுதி காலாண்டில் லண்டனில் வீடற்ற மக்களுடன் பணிபுரியும் மீட்புக் குழுக்கள் நான்காயிரத்து அறுநூற்று பன்னிரண்டு பேரை வீடற்றோரை எண்ணியுள்ளது. இவர்களில் தோராயமாக பாதி பேர் மனநல தேவைகளை கொண்டவர்களாக மதிப்பிடப்படுகின்றனர். ஒட்டுமொத்த வீடற்றோர் எண்ணிக்கை அதிகரித்தாலும் குறிப்பாக கவலை அளிக்கும் புள்ளி விவரம் என்னவென்றால் தெருக்களில் வசிப்பவர்களாக கருதப்படுபவர்களின் எண்ணிக்கையில் இருபத்தி ஆறு சதவீதமானோர் அதிகரித்துள்ளது. இருப்பினும் ஒரு சிறிய சாதகமான செய்தியாக முதன்முறையாக வீடற்ற நிலையை அனுபவிப்பவர்களின் எண்ணிக்கை ஏழு சதவீதம் குறைந்துள்ளது. வீடற்றோர் தொண்டு நிறுவனமான செயின்ட் முகோஸின் தலைமை நிர்வாக அதிகாரி எம்மா ஹட்டாட் லண்டனில் வீடற்றோர் புள்ளி விவரங்களில் தொடர்ச்சியான அதிகரித்து வருவது குறித்து ஆழ்ந்த கவலை வெளியிட்டுள்ளார். இந்த புள்ளி விவரங்கள் முன்பு இந்த துறையில் பணிபுரியும் அமைப்புகளால் வெட்கக்கேடானது என்று விவரிக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபரில் லண்டனில் உள்ளூர் அதிகாரிகள் வீடற்ற நிலையை சமாளிக்க முக்கியமாக தற்காலிக தங்குமிடம் வழங்குவது ஆகியவற்றுக்காக தினமும் நான்கு மில்லியன் பவுண்டுகள் செலவழிப்பதாக தெரிவித்துள்ளது.